Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஜோதி ரோஸு தொட்டியில் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பக்கத்தில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க தொட்டியில் வச்சு கொடுக்க சொல்லி. சரி, அப்படியே அதுவே ஒரு வீடியோவாக பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு வீடியோவாக பண்ணேன். இது வந்து ஜோதி ரோஸ், சூப்பரான ஒரு நாட்டு வெரைட்டி. நம்ம செவன் டேஸ் போல் இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி. இந்த பாருங்க, அப்புறம் ஒரு மாதிரி லைட்டு பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாள் வரும். இந்த பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் ரொம்ப நாள் வரும். இது ஒரு நாட்டு வெரைட்டி. இது வந்து இந்த தொட்டி, நான் இந்த மாதிரி ஒரு தொட்டி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து முக்கால்வாசிக்கு வேஸ்டேஜ். ஃபஸ்ட்டு எது தொட்டியோ பேக்கோ எது ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி வேஸ்டேஜ் தான் போட்டுக்குவேன். முக்கால்வாசி வேஸ்டேஜ் போட்டு அதை ஃபில் பண்ணிக்கணும். என்ன இடத்துலையா இருந்தாலும் சரி. இது வாழை இலை நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் கலெக்ட் பண்ணுவீங்களே, அந்த புல்லெல்லாம் முளைக்கிறத தனியாக பிச்சு ஒரு டப்பாவில் போட்டு கலெக்ட் பண்ணிட்டே வாங்க. அதை வந்து இந்த செடின்னு இல்லை, எல்லா செடிக்குமே இப்படி நம்ம ஃபில் பண்ணலாம். இது இந்த மாதிரி போட்டு முக்கால்வாசி இருக்குது, இதை ஃபில் பண்ணிட்டோம். அடுத்தது சாதாரண தோட்ட மண், செம்மண் எது வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து இந்த பாட்டில் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் இதுக்கு மேலே கொட்டிடுவோம். கல்லெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துருங்க, மண் மட்டும் போதும். வேஸ்ட்டுக்கு மேலே தான் நம்ம வந்து இது போடணும். பியூர் செம்மண்ணே வேணுங்கிறதெல்லாம் இல்லை, நல்ல தோட்ட மண், மரத்துக்கடியில் இருக்க மண் அந்த மாதிரி எடுத்தால் போதும். நல்லா டைட்டாக அழுத்திக்கிங்க, ஏன்னா கீழே இருக்க வேஸ்டேஜ் வந்து மக்கிரும் நமக்கு. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிரும், அதனால அது மக்கிடும். இது போட்டுட்டு ரோஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டில் வரும். பெரும்பாலும் நாம் வந்து பாட்டில் இருக்கிற செடிங்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால பாட்டில், ஆரஞ்சு பாட்டில் தான் எடுத்து கொடுப்பேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம கவுத்தி அழகாக வந்து அந்த ரோஸை வெளியே எடுத்துடலாம். இது பாருங்கள் எப்படி கவுத்துறோன்னு. இந்த செடிக்கு மேலே வச்சுட்டு இப்படி ஒரு ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா அந்த மண் வந்து நல்லா லூஸ் ஆகிடும். கீழே கீழே இது இதுக்கு மேலே உங்கள் கையை வச்சுட்டு இப்படி கவுத்துனீங்கன்னா அழகாக மண்ணுலேருந்து மேலே தட்டுனீங்கன்னா அழகாக மண்ணுலேருந்து வெளியே வந்துடும். வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதை வந்து இது மேலே வச்சிடணும். இதை வச்சுட்டு இது கொஞ்சம் மேலாப்பில் இந்த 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 வடும்பும் இதனுடைய அந்த மண்ணும் வந்து சரிசமமாக இருக்கிற மாதிரி வச்சு விட்ருங்க. கொஞ்சம் நல்லா அதுவே இறங்கிரும். ஏன்னா கீழே நம்ம வேஸ்ட்டு, செடி வேஸ்ட்டு தான் போட்டிருக்கோம் இல்லையா, இறங்கிரும். அதுக்கு மேலே மண் கலவை, நாம் ப்ரிப்பேர் பண்ணுற மண் கலவை. இது பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவைன்னா தனியாகவும் வாங்கிக்கலாம் மண் கலவையாக. ஏன்னா இதில் வந்து நம்ம நிறைய உரங்கள் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதோட கொக்கோபிட்டு, வெர்மி கம்போஸ்ட் எல்லாமே சரிக்கு சரி மிக்ஸ் பண்ணி தயார் பண்ணியிருக்கிறோம். இப்போது இது வந்து போட்டு விட்டுட்டு பாருங்கள், நல்லா டைட்டாகவே அமுத்திக்கலாம், லூஸாலாம் வைக்கணுன்றதில்ல. ஏன்னா இது இறங்கிட்டே இருக்கும். இந்த மண் வந்து கீழே இருக்க வேஸ்டேஜ்னால இறங்கிடும். நல்லா அழுத்தி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம கொத்தமல்லியோ இல்லை வெந்தயமோ ஏதோ ஒன்று வந்து கொஞ்சம் தூவி விட்டுறலாம். தூவி விட்டோம்னா அந்த அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா காற்றுல இருக்கக்கூடிய அந்த தழைச்சத்தை, இதில் நான் இப்போ போடலை, நீங்கள் போட்டுக்கலாம், அது நான் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன் கையில். காற்றுல இருக்க தழைச்சத்தை உறிஞ்சு நமக்கு வந்து இந்த செடியை நல்லா வேகமாக துளிர்த்து வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். இந்த மண் கலவையில் நம்ம நிறைய உரம் போடுறதுனால ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம எந்த உரமும் கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் டிஏபி கொடுக்கலாம், ஹியூமிக் கொஞ்சம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பத்து உரம் நம்ம காம்போ வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு நாள் ஒரு தடவை ஏதாவது கொடுத்துட்டே வந்தீங்கன்னா போதும், செடி ரொம்பவே நல்லா தழைச்சி வரும். இப்படி நல்லா மண் இது பண்ணிவிட்டு தண்ணி இப்படி பூவாளியில் விட்டுருங்க, மண் வெளியே வந்து விழுகாத மாதிரி விட்டுட்டு செமி ஷேடில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயில், அதுக்கு மேலே நிழல், அந்த மாதிரி இருக்க இடமா உங்களுக்கு காம்பவுண்ட் சோறு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட அது பக்கத்தில் வச்சுக்கலாம். அப்படி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக பூக்கும் இந்த செடி. நீ எப்படி பூக்குதுங்கிறதும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப அருமையான ஒரு நாட்டு வெரைட்டி இது. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பெரும்பாலும் ஹைப்ரிட் நான் எடுக்கிறதில்ல, ஒரு ஆறு ஏழு வெரைட்டி மட்டும்தான் எடுப்பேன், நாட்டு வெரைட்டியாக எடுப்பேன். ஏன்னா ஹைப்ரிட்ஸ் வந்து மேக்ஸிமம் வராது, வெய்ய காலம் வந்தால் காஞ்சிரும்னு நமக்கே தெரியும். அதனால் அதெல்லாம் எடுக்கிறதில்ல. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.